ஒரே நாளில் ஆறாயிரம் ரசிகர்கள் கூட நின்று ஃபோட்டோ எடுத்திருக்காரு இந்த நடிகர். அந்த நடிகர் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் எங்களுடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மலையாள திரையுலகினுடைய சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடியவர் தான் நடிகர் மோகன்லால். சமீபத்தில் இவர் நடிப்பில் வெளியான திரைப்படங்கள் டுவெல்த் மேன், அலோன். இந்த திரைப்படங்கள்லாம் கவனத்தை பெற்றது. விரைவில் ஜித்து ஜோசப் இயக்கத்தில் நடித்த நேரு படம் திரைக்கு வருது. மேலும் இயக்குனரான லிஜோ ஜோஸ் பெல்லிசரி இயக்கத்தில் உருவாகும் மலைக்கோட்டை வாலிபன் படமும் அடுத்த ஆண்டு வெளியாகுது. இந்த நிலையில் நடிகர் மோகன்லாலுடைய ரசிகர் மன்றம் துவங்கி இருபத்தைந்து ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கு. அதனால் கொச்சியில் இருக்கக்கூடிய தன் ரசிகர்களை அவர் சந்தித்து கிட்டத்தட்ட ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட ரசிகர்கள் கலந்து கொண்ட இந்த நிகழ்வில் எல்லார் கூடயும் நின்னபடி புகைப்படம் எடுத்திருக்காரு மோகன்லால். சலிக்காம தன் ரசிகர்களுடன் புகைப்படம் எடுத்த மோகன்லாலின் செயலை எல்லாருமே பாராட்டிட்டு வராங்க. இந்த திரைப்பட இந்த புகைப்படம் வந்து தன் தீவிர ரசிகரான மணிக்குட்டனுடன் மோகன்லால் நிற்கக்கூடிய புகைப்படம்.